எதுவும் செய்வோம். ஆக அன்பர்களே, ஒரு ஆண்டு பற்றி இருந்தாலும் குற்றம் இல்லை. ஆக ஏன் சொல்கிறோன்னா, அப்போ தீவிரவாதிக்கு எனக்கு ரொம்ப சம்மந்தமே இல்லை. அவர் ஆற்றல் என்னது? தீவிரவாதி அமெரிக்கா பயப்படுறான், பிரிட்டன் பயப்படுறான், பிரெஞ்சு பயப்படுறான், சீனா பயப்படுறான், ரஷ்யா பயப்படுறான்டா. இவட ஒரு ஓங்காரக்குடிலில் ஓட்ட குடிசை இருந்துக்கிட்டு தீவிரவாதிகளை வந்து பாருன்னு சொல்கிறான்னா, அப்போ என்ன மக்கள் நம்பிக்கை வரட்டும் இல்லையா? ஏன்னா தீவிரவாதிகளுக்கு சவால் கொடுக்குறான், வந்து பார், ஆற்றல் இருந்தால் வந்து பாருன்னு சொல்லி மே மாதம் 3ஆம் தேதி சவால் கொடுக்குறான்னு சொன்னால் அப்போ ஆற்றல்னா அப்போ மக்கள் தெரிஞ்சுக்கணும், ஓ ஏதோ சக்தி இருக்கு அவருக்கு. 20 கோடி பேர் அன்னதானம் செஞ்சுருக்காங்க, 2300 திருமணம் செஞ்சுருக்காங்கன்னா அப்போ ஏதோ ஒரு ஆற்றல் இருக்கு இங்கே, ஒரு ஆற்றல் இருக்கு இங்கே, நம்புவோம். அப்பேற்பட்ட ஆற்றல் அவன் மக்கள் எதிர்பார்க்குறான். ஐயோ எங்கே பார்த்தாலும் கொலை நடக்குதே, கொலை நடக்குதே, இது மாற்றம் இல்லையா? ஏன் இல்லை? இருக்கிறோம், பயப்படாதே, அஞ்சேல் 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 என்று சொன்ன ஆற்றல் எங்களுக்கு உண்டு, அந்த சண்ப அம்பர்களுக்கு உண்டு. ஆக உலக மக்களை எதிர்பார்க்கங்களை நாங்கள் வளருவோம். இந்த சங்கம் வளரும் வளரும் வளர்ந்து கொண்டே இருக்கும், தடுக்க முடியாததை. ஏன்னா எதையும் சமாளிப்போம். இந்த ஆட்சி, இந்த சரவண கட்சி ஆட்சிக்கு வந்தால் பருவமழை பெய்யும், சரவண கட்சி ஆட்சி வந்தால் விலைவாசி குறையும், சரவண கட்சி ஆட்சிக்கு வந்தால் கலப்படத்தை ஒழிப்போம், சரவண கட்சி ஆட்சிக்கு வந்தால் லஞ்சத்தை ஒழிப்போம். சரவண கட்சி ஆட்சிக்கு வந்தால் கலப்படத்தை ஒழிப்போம். முதலாளி சொல்லுவோம், நாளைக்கு இந்த ஊரில் இவன் செஞ்சிட்ருக்கான்ருவோம். என்னடா இது, இந்த ஊரில் இந்த போல் கலப்படம் செய்கிறான்ருவோம். என்னடா ஆச்சரியம் பண்ணா, இந்த ஊரில் இந்த அதிகாரி இவ்வளோ இந்த நம்பர் நோட்டு வாங்கலாம், கடை இது வாங்கிக்கலாம்னு சொல்லுவோம். முதல்ல சொல்லுவோம் எல்லாத்தையும். ஆக இந்த சங்கம் ஆட்சிக்கு வரப்போகுது, இந்த சங்கம் ஆட்சிக்கு வரும். ஆகவே அன்பர்களே, கவலைப்படுறான், ஐயோ ஒரு கிலோ பருப்பு 150 ரூபாண்ணா. அட பாவமே, அட என்னையா கொடுமை, வெளியே தெரியாமல் அப்படியே மக்கள் தடுமாறுறான். அது எனக்கு தெரியும், எனக்கு தெரியாது, வெளியே தெரியாமல் மக்கள் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. ஆகவே இந்த சங்கம் வந்தால், இந்த ஆட்சிக்கு வந்தால், சங்கம் சொல்லி பயிற்சி விடுதலை, இந்த ஆட்சிக்கு சரவண கட்சி ஆட்சிக்கு வந்தால் விலைவாசி வீழ்ச்சியடையும், எல்லா நன்மை உண்டாகும்.